Hi friends, welcome to SP Farms. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Closed ring. அதாவது நம்ம இந்த பேர்ட்ஸோட லெக் ரிங் க்ளோஸ்டாக இருந்துச்சுன்னா அது கண்ணு முழிச்சதுக்கு அப்புறமா எத்தனை நாளில் போடலாம், எப்படி போடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பேர்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்டு 2 டேஸ் ஆனது. நமக்கு இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிக்ஸ்டு டேஸ் எல்லாம் கிடையாது. இது பேர்டு குட்டி வந்து முட்டையிலேருந்து பொரித்து க்ரீன் சீரிஸ் பேர்டாக இருந்துச்சுன்னா அதோட க்ரோத் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ஸோ 8 to 10 டேஸில் அதுக்கு லெக் ரிங் போடலாம். அதுவே பார்த்தீங்கன்னா ப்ளூ சீரிஸ் பேர்ட்ஸாக இருந்துச்சுன்னா நார்மல் க்ரோத் தான் இருக்கும். அப்போது 10 to 12 days வரைக்கும் அதுக்கு லெக் ரிங் நம்ம ஈஸியாக போட முடியும். அதை தாண்டும் போது ரொம்பவே கால்கள் பெருசாகிறதுனால நம்மளால் போட முடியாது. ஸோ நம்ம 10 to 12 டேஸில் ப்ளூ சீரிஸ் பேர்ட்ஸுக்கு போடலாம். அப்படி போடும்போது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போடுற மாதிரி அதோட லெஃப்ட்டு லெக்கை மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா மேக்ஸிமம் ரைட் லெக் பார்த்திங்கன்னா அது மேக்ஸிமமாக நம்மளோட ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணுற மாதிரி தான். பேர்டோட யூசேஜ் பார்த்திங்கன்னா ரைட் லெக் யூசேஜ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் லெஃப்ட் லெக்கில் போடுறது பேர்டுக்கு ரொம்ப சேஃப். அதாவது வேறு எங்கேயாவது போய் உட்காந்து அது ஏதாவது கம்பிகளில் மாட்டாமலும் அது சேஃபாக வச்சுருக்கோம் அந்த காலை. நீங்களே யூசேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நார்மலாக கைகளை யூஸ் பண்ணி மெதுவாக புஷ் பண்ணி லெக் ரிங்கை போட்டாச்சு. இந்த மாதிரி ரொம்பவே சுலபமாக பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லாருமே Closed ring use பண்ணலாம். Thank you for வாட்சிங்.